நல்லா படிச்சு 10th 12th நல்ல மார்க் எடுத்தோம் அப்படின்னா vijay அவர்களை நேர்ல பார்க்கலாம், vijay அவர்கள் கிட்ட பரிசு வாங்கலாம், vijay அவர்கள் கூட போட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு நிறைய பொண்ணுங்க பசங்க நல்லா படிக்கிறத நம்ம இன்னைக்கு நேர்ல பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஒரு எஜுகேஷனை, ஒரு கல்வியை இவ்வளவு அழகா வந்து பாத்தீங்க அப்படின்னா அரசியலை தாண்டி அவர் பல வருஷமா இந்த சேவையை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ரீசன்னால நிறைய பேர் நல்லா படிக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த விஷயத்த நீ நல்லா பாராட்டலனாலும் பரவாயில்ல, இவ்வளவு கேவலமா பேசியிருக்க அப்படின்றத வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தயவு செய்து vijay அவர்கள் கிட்ட இந்த 10th 12th students போய் பரிசு வாங்கினாங்க இல்லைங்களா, அவங்க அவங்களுடைய பேரண்ட்ஸ் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தருமே அவங்க அவங்களுடைய இருக்கக்கூடிய ஏரியால போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல, எஸ்பி ஆபீஸ்ல, கமிஷனர் ஆபீஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ ஒண்ணு நாங்க பார்த்தோம். இந்த வீடியோல எங்களை, அதாவது குறிப்பா அவர் சொல்லியிருக்கிறத பாத்தீங்க அப்படின்னா பெற்றோர்களை தான் வந்து ரொம்ப கேவலமா சொல்லியிருக்கிறாரு. என்ன ஈனம் இல்லையா அப்படின்லாம் கேட்டிருக்கிறாரு. கூட்டி கொடுக்கலாம், இந்த தொழில் பண்ணலாம் அப்படின்ற வார்த்தையெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. போய் வேற ஒருத்தங்க கல்யாணம் பண்ணிட்டு போற பொண்ணை வந்து நீங்க வந்து வேற ஒருத்தங்க போய் கட்டி பிடிக்க வைக்கிறீங்க, ஒரு கூத்தாடியை கட்டி பிடிக்க வைக்கிறீங்க அப்படின்லாம் சொல்லி பேசியிருக்கிறாரு. சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண்களை வந்து இழிவுபடுத்தின விஷயம். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா பெற்றோர்களை வந்து இழிவுபடுத்தின விஷயம். இந்த விஷயத்த ஒவ்வொருத்தருமே வந்து சகித்து கொள்ளாமல் வெறுமனே போயிட்டு கமெண்ட்ல மட்டும் அவரை வந்து vel murugan அவர்களை திட்டுறது மட்டும் இல்லாம ஒவ்வொருத்தருமே போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்க. கண்டிப்பா அவர் மேல வந்து ஒரு ஸ்ட்ரிக்ட் லீகல் ஆக்ஷன் எடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரியான வார்த்தைகளை வேற யாரும் பயன்படுத்த மாட்டார்கள்.